எங்களுக்கு பிகினிங்லேருந்தே கிரிக்கெட் விளையாடுவோம் சார். எல்லாருமே கிரிக்கெட், ஏதாவது டைம் ஃப்ரீயாக கிடைக்குதுன்னா கிரிக்கெட் விளையாட போகலாமா அப்படின்னு கிளம்பிடுவோம். டெய்லி கிரிக்கெட் தான். அது 2 நாள் நினைக்கிறேன், 2 டைம் வந்து விஜய் சாரே வந்திருக்காரு எங்கள் கூட விளையாடுறதுக்கு. நாங்கள் பொதுவாக நைட்டில் பண்ணுற ஆட்கள், அது மட்டும் மாஸ்டர் மட்டும் பகல் நிறைய பண்ணியிருப்போம். அந்த கிரவுண்டில் வந்து அண்ணே ஃபுல்லாக லைட் போட்டுருங்கண்ணே இன்றைக்கி விளையாண்டுடலாம் அப்படின்றவார். 6 மணிக்கு முடிஞ்ச உடனே பேட் எடுத்து வச்சுருவோம். நாங்கள் ஒரு 9 மணி வரலாம் விளையாண்டுட்டு தான் போவோம் எல்லா நாளும். கலராக நமக்கு இருட்டு அப்படின்னா இருட்டு வந்து உங்களை ஃபோக்கஸ் பண்ண வச்சிரும். அது அது எல்லாருக்குமான அந்த படமாக அது எல்லாரும் பண்ணுவாங்களான்னு தெரில. பெரிய டிஸ்ட்ராக்ஷன் இருக்காது இருட்டில் படம் பண்ணும்போது ஒன்று. இன்னொன்று, அவருக்கு பேட்மேனோடைய மூவிகள் எல்லாமே அந்த பக்கம் அந்த சீரீஸ் வந்து டிசி சீரீஸ் எல்லாமே பிடிக்கிறதுனால அவருக்கு அந்த மாதிரியான ஏதோ ஒரு இடத்த ஃப்ரீயாக அப்படி இடம் காலியாக பார்த்தாருன்னா, அண்ணே நம்ம இடம்னா ரெடி பண்ணிருங்கண்ணே, லைட் போட்டுருங்கண்ணே அப்படின்றவாரு.
Kacheri நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சார், கேள்வி ரெண்டாக கேட்டுறேன். ஒன்று, லோகியும் கிரிக்கெட்டும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் அவரை சந்திக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட கிரிக்கெட் விளாண்டுருக்கேன். அதை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் ஒன்று இருக்குன்னு நீங்கள் எனக்கு தெரியும், நீங்கள் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, லோக்கியும் இருட்டும் நைட்டில் ஒர்க் பண்ணுறது எப்படி சொல்ல முடியுமா?
அவரும் கிரிக்கெட்டும் இயக்குனரும் கிரிக்கெட்டும் அப்படின்னா என்னென்னா, எங்களுக்கு பிகினிங்லேருந்தே கிரிக்கெட் விளையாடுவோம் சார். எல்லாருமே கிரிக்கெட், ஏதாவது டைம் ஃப்ரீயாக கிடைக்குதுன்னா கிரிக்கெட் விளையாட போகலாமா அப்படின்னு கிளம்பிடுவோம். அதில் நானும் ஒருத்தன், நான் கொஞ்சம் சீனியர் தான், இருந்தாலும் என்னை கூப்பிட்டு போயிடுவாங்க. அதுமாதிரி சீனியர்கள் நிறையா இருக்காங்க, அவங்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. என்னென்னா மாஸ்டர்லாம் ஷூட்டு முடிஞ்ச உடனே அந்த கிரவுண்ட் அது பகலில் அதிகமாக இருப்போம். நாங்கள் பொதுவாக நைட்டில் பண்ணுற ஆட்கள், அது மட்டும் மாஸ்டர் மட்டும் பகல் நிறைய பண்ணியிருப்போம். அந்த கிரவுண்டில் வந்து அண்ணே ஃபுல்லாக லைட் போட்டுருங்கண்ணே இன்றைக்கி விளையாண்டுடலாம் அப்படின்றவார். 6 மணிக்கு முடிஞ்ச உடனே பேட் எடுத்து வச்சுருவோம். நாங்கள் ஒரு 9 மணி வரலாம் விளையாண்டுட்டு தான் போவோம் எல்லா நாளும். எங்களுக்கு ஷூட் போன எல்லா நாட்களும் அந்த ஜெயில் செட்டப், நீங்கள் கிரவுண்ட் ஒரு கபடி விளையாடுற கிரவுண்ட் இருக்குல்ல, அந்த கிரவுண்ட் எங்களுக்கு கிரிக்கெட் கிரவுண்ட். அது டெய்லி கிரிக்கெட் தான். அது 2 நாள் நினைக்கிறேன், 2 டைம் வந்து விஜய் சாரே வந்திருக்காரு எங்கள் கூட விளையாடுறதுக்கு. நாங்கள்லாம் சேர்ந்து விளையாண்டுருக்கோம். எங்கள் ஒரு கிரிக்கெட் ஆர்வம் போய் இப்போது ஒரு படம் போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு இடத்த ஃப்ரீயாக அப்படி இடம் காலியாக பார்த்தாருன்னா, அண்ணே நம்ம இடம்னா ரெடி பண்ணிருங்கண்ணே, லைட் போட்டுருங்கண்ணே அப்படின்றவாரு கிரிக்கெட் விளையாடுறதுக்கு. நாங்கள் ரெடி ஆயிடுவோம். பேட்டும் பாலும் எடுத்து வந்துடுவாங்க பசங்க, உடனே ஆரம்பிச்சிருவோம். அப்படியும் இல்லைனாலும் ஏதோ ஒரு இண்டோர் ஸ்டேடியத்தில் ஏதோ ஒரு இடத்துல ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, போய் அங்கே விளையாண்டு தான் போவோம். ரேண்டமாக எங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு மாதத்தில் ஒரு டைம் போய் ஒரு கிரிக்கெட்டை டச் பண்ணிட்டு வந்துடுவோம். இருட்டுன்னா அவருக்கு வந்து அவர் என்னென்னா ஒரு இன்டென்ஸான படம் பண்ணுறது இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே அழுத்தமான படங்கள் எல்லாமே ஏன் கலராக நமக்கு இருட்டு அப்படின்னா இருட்டு வந்து உங்களை ஃபோக்கஸ் பண்ண வச்சிரும். அது அது எல்லாருக்குமான அந்த படமாக அது எல்லாரும் பண்ணுவாங்களான்னு தெரில. அதில் ஒரு நீங்கள் ஒரு கதை சொல்லும்போது அது நமக்கு ரொம்ப ஃபோக்கஸ்டாக அதை பார்ப்போம், நம்ம அது கவனிப்போம். அது மாதிரி பெரிய டிஸ்ட்ராக்ஷன் இருக்காது இருட்டில் படம் பண்ணும்போது ஒன்று. இன்னொன்று, அவருக்கு பேட்மேனோடைய மூவிகள் எல்லாமே அந்த பக்கம் அந்த சீரீஸ் வந்து டிசி சீரீஸ் எல்லாமே பிடிக்கிறதுனால அவருக்கு அந்த மாதிரியான படங்கள் தான் அவர் விருப்பப்படுற படங்களே. ஒரு நைட்னா நாங்கள் ஒரே ஜாலியாகிடுவோம். எங்கள் படங்கள் எல்லா படங்களும் நைட்டு தான். நைட்டு தான் எங்களுக்கு வேலையாகவே ஒரு மாதிரி நாங்கள் அப்படியே செட் ஆகிட்டோம். நான் என்னமோ எனக்கு ராசியான்னு தெரில, நான் பண்ணுற படங்கள் மேக்ஸிமம் எல்லாம் நைட் படங்கள் ஆகிடுச்சு. நைட் ரொம்ப விரும்பி பண்ணுற இயக்குனர் அவர். அவருக்கு கதையை சொல்ல வந்தாவே அண்ணன் நைட்னு நம்ம படம் தான் அப்படின்றவார். அப்படி தான் போவோம். எங்களுக்கு லைட்டிங்காகவும் அந்த மூடாகவும் அந்த இடத்துல வேலை பார்க்குறோம் இன்னொன்று பீஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். மொத்தமாகவே நைட்டில் இந்த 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 பரபரப்பே இருக்காது, அந்த இடமே அமைதியாக இருக்கும் வேலை பார்க்குறதுக்காகவும். அதுதான் காரணம் நினைக்கிறேன் அவருக்கு.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. மறக்காம பெல் பட்டனை அமைக்கிடுங்க.